போட்டி நடத்துவோம். அந்த போட்டியில யார் வெற்றி பெறாங்களோ அந்த அறிவாளிக்கு என்னுடைய மகளை திருமணம் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு போட்டியை அறிவிக்கிறார். இந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய எல்லோரும் அந்த இடத்துக்கு வராங்க. போட்டி சாதாரண போட்டி தான், ரெண்டே கேள்வி. அந்த கேள்விக்கு யார் சரியான பதில் சொல்றாங்களோ, சரியான பதில் அவருக்கு கிடைக்குதோ அந்த அறிவாளிக்கு தன்னோட மகளை திருமணம் செஞ்சு வைக்கலான்னு முடிவு பண்றார். முதல் நாள் வந்தாச்சு. முதல் கேள்வியே கேட்கிறார், இந்த உலகத்திலேயே இனிப்பான பொருள் எது? நாளைக்கு இதே இடத்துக்கு அந்த இனிப்பான பொருளை எடுத்துட்டு வாங்க. குரு அறிவிச்சிட்டார். அடுத்த நாள் எல்லா சீடர்களும் அங்க வராங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பொருளை எடுத்துட்டு வராங்க. சில பேர் சர்க்கரை எடுத்துட்டு வராங்க, சில பேர் தேனை எடுத்துட்டு வராங்க. அதிகப்படியான இனிப்பு இருக்கக்கூடிய பலகாரங்கள்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொருத்தரும் எடுத்துட்டு வராங்க. அந்த போட்டியில குரு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஏழ்மையான சீடனும் அந்த போட்டியில கலந்துக்கிறான். குரு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வர்றார். அந்த ஏழ்மையான சீடனையும் பார்த்து ஏளனமா கேட்கிறார், நீ கூட வா இந்த போட்டியில கலந்துக்கிற, சரி நீ என்ன கொண்டு வந்திருக்க காட்டு அப்படின்னு சொல்றார். மத்தவங்க எடுத்துட்டு வந்த மாதிரி எந்த பொருளையும் அவர் எடுத்துட்டு வரல. ஒரே ஒரு டப்பாவை கையில வச்சிருக்காரு. இப்ப டப்பாக்குள்ள என்ன அப்படின்னு குரு கேட்கிறார். இப்ப அதுக்கு அந்த சீடன் டப்பாவை திறந்து காட்டுறான். உள்ளக்குள்ள ஒரு ஆட்டினுடைய நாக்கு இருக்கிறது. இப்ப குரு இது என்ன அப்படின்னு கேட்கிறார். ஆட்டினுடைய நாக்கு குருவே, மனுஷனோட நாக்கத்தான் எடுத்துட்டு வந்திருக்கணும், ஆனா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா, அதனால ஒரு அடையாளத்திற்காக ஆட்டினுடைய நாக்கை எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அந்த சீடன் சொல்லுகிறான். என்னப்பா சொல்ல வர அப்படின்னு குரு கேட்கிறார். அதுக்கு அந்த சீடன் இப்படி பதில் சொல்கிறான், ஆமா குருவே, இந்த உலகத்திலேயே மிக இனிப்பான பொருள் எனக்கு தெரிஞ்ச நாக்கு தான். ஏன்னா ரொம்ப மனவேதனையோடு இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட இனிப்பான வார்த்தைகளை இந்த நாக்கு பேசுகிற பொழுது அவங்க அந்த நிலையிலிருந்து மாறி அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஒரு நோயாளி நோயில் இருக்கும்போது மருத்துவர் பேசக்கூடிய அந்த இனிமையான அந்த இனிப்பான பேச்சு தான் அந்த நோயாளியை நோயிலிருந்து குணப்படுத்தும். ஆக இந்த உலகத்திலேயே எனக்கு தெரிஞ்சு இனிப்பான பொருள் நாக்கு தான் அப்படின்னு அந்த சீடன் சொல்லுகிறான். அந்த பதிலை அந்த குரு ஏற்றுக்கொள்கிறார். இப்போ ரெண்டாவது கேள்வி கேட்கணும்.